ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா காரிய வெற்றி உண்டாக அட்சதை பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறணுன்றதுக்காகவே பலவிதமான முயற்சிகளை மேற்கொள்வோம். அப்படி முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது குருவின் அருள் இருந்தால்தான் அந்த காரிய வெற்றி என்பது உண்டாகும். இது சுப காரியங்களாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான காரியங்களாக இருந்தாலும் சரி, வேலை ரீதியான காரியங்களாக இருந்தாலும் சரி, இவை எல்லாமே குரு அருள் என்பது கண்டிப்பான முறையில் இருக்கணும். அப்படி குரு அருளை பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு அட்சதை பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? குரு பகவான் நமக்கு சாதகமான பலனை தரும் பட்சத்துல தான் நமக்கு நடைபெற இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுப காரியங்களும் நடைபெறும் என்றும், ஒருவேளை அவர் பாதகமான சூழ்நிலையில இருக்கும் பட்சத்துல நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சரி அந்த காரியத்துல வெற்றி என்பதே ஏற்படாது என்றும் கூறப்படுகிறது. இதனால் தான் எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்பாகவும் குரு எந்த இடத்துல இருக்கிறார், யாரை பார்க்கிறார் என்றதை ஜாதக ரீதியாக ஆராய்ந்ததுக்கு பிறகு அந்த செயலை செய்ய ஆரம்பிப்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் அருளை பெறுவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்படினாலும் நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் வியாழக்கிழமை செய்கிறது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரே ஒரு பொருள் தான் வேணும். அதுதான் அட்சதை. அதாவது பச்சரிசியில் மஞ்சள் மற்றது பன்னீரை கலந்து தயார் செய்யக்கூடிய இந்த அட்சதை தான் நமக்கு வேணும். இந்த அட்சதையை வீட்டில் யார் தயார் செய்து நீங்கள் யாரை குருவாக நினைச்சு மரியாதை செலுத்துறீங்களோ அவர்களிடம் கொண்டு சென்று கொடுக்கணும். உயிரோடு இருக்கிறவங்களாக இருந்தால் அவர்கள் கையில் கொடுத்து திரும்ப வாங்கி மஞ்சள் நிற பட்டு துணியில வச்சு மூட்டையாக கட்டி வச்சு கொள்ளணும். ஒருவேளை அவர் சமாதி அடைந்து விட்டாருன்னு சொன்னால் அவருடைய சமாதியில வச்சு வழிபாடு செய்ததுக்கு பிறகு அதை எடுத்து கொள்ளணும். இன்னும் சிலரோ தெய்வங்களையும் சித்தர்களையும் குருவாக பாவித்து வழிபாடு செய்வார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த சித்தரை நாம் குருவாக நினைக்கிறோமோ அந்த சித்தருடைய ஜீவ சமாதிக்கு சென்று அவருடைய ஜீவ சமாதியில் இந்த அட்சதையை மஞ்சள் நிற பட்டு துணியில கட்டி வச்சு வழிபாடு செய்துட்டு பிறகு அதை எடுத்து நம்முடனே வச்சு கொள்ளணும். இப்படி செய்தோம்னு சொன்னால் குருவின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். இதன் மூலம் நாம தொட்ட காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றிகள் பெற முடியும். மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். குருவின் அருளை பரிபூர்ணமாக பெற்றவர்களால் மட்டும்தான் தெய்வத்தின் அருளையும் பெற முடியும். அதனால் குருவின் அருளை பெறுவதற்குரிய இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.